தளபதியோட ஜனநாயகன் படத்துல இருந்து லேட்டஸ்டா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஜனநாயகன் படத்தோட படப்பிடிப்பு விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு இன்னொரு நாற்பத்தஞ்சு நாட்கள் மட்டும்தான் ஷூட்டிங் இருக்காம். சோ அப்படி பார்க்கும்போது மே மாசத்துல மொத்த படப்பிடிப்பு முடிஞ்சிரும் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. இப்படிப்பட்ட சூழல்ல ஜனநாயகன் படத்துல இருந்து ஒரு அதிர்ச்சியான அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நல்லா நடந்துகிட்டு இருந்த படப்பிடிப்பு இப்ப பாதியில நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச நியூஸ் என்ன அப்படின்னா, ஜனநாயகன் படத்துல வேலை செய்யறவங்களுக்கு சம்பள பாக்கி இருக்கு, அதனாலதான் படப்பிடிப்பை நிறுத்தி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. பெங்களூரை சேர்ந்த கேவிஎன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கம்பெனி தான் ஜனநாயகன் படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பெரிய கம்பெனி படம் எடுக்கும் போது எதுக்காக சம்பள பாக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே வரும். ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, போன வாரத்துல கேவிஎன் தயாரிப்பு நிறுவனத்துல இன்கம் டாக்ஸ் ரைடு நடந்திருக்கிறதா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இதனால கேவிஎன் தயாரிப்பு நிறுவனத்தோட பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்களாம். சோ இந்த காரணத்தால தான் ஜனநாயகன் படப்பிடிப்புல வேலை செஞ்சவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. பட் இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா அபிஷியலா இந்த நியூஸ் நமக்கு கிடைக்கல, அன்அபிஷியலா தான் வந்திருக்கு. சோ எந்த அளவுக்கு இதுல உண்மை இருக்கு அப்படின்ட்டு தெரியல. பட் இப்படி ஒரு நியூஸ் சோசியல் மீடியால சுத்த ஆரம்பிச்சிருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.